Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா டாலர் செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபார்மிங் டாலர் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக நீட்டாக ஃபங்க்ஷன் வேர் பண்ணுற மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ், அப்படியே நேச்சுரலாக உங்களுக்கு கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பிக் சைஸ் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சைஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செயின் டாலர் ரெண்டுமே ஃபார்மிங்கில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஒரு சில டிசைன்ஸ் வந்து மைக்ரோ பிளேட்டட்லையும் கொடுத்துருக்கோம். எல்லாமே நான் மென்ஷன் பண்ணிடுறேன். மைக்ரோ பிளேட்டட் செயின் அப்படின்னா மைக்ரோ பிளேட்டட் மென்ஷன் பண்ணிடுவேன். எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன், அச்சசல் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இதுலேயே வந்து டல் பாலிஷும் இருக்குது, கொஞ்சம் ஷைனிங் பாலிஷும் இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஃபார்மிங்ல இது ரெண்டுமே ஃபார்மிங் தான். இது ஃபார்மிங்லேயே கொஞ்சம் டல் அடித்து பாலிஷ் போடுற கலெக்ஷன். இது வந்து டல் பண்ணாமல் பாலிஷ் போடுற கலெக்ஷன். ஓகேங்களா? ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்குது. ஆனால் வந்து பாலிஷ் வந்து சேம் தான். இது டல் பண்ணி போடுவோம், இது டல் பண்ணாமல் போடுவோம். ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து இந்த மாதிரி டல் பண்ணாமல் ஷைனிங்காக வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்காக ஒரு சில டிசைன்ஸ் மட்டும் அந்த மாதிரி நம்ம வச்சுருக்கோம். நீங்கள் எந்த மாதிரி யூஸ் பண்ணுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அவங்கவுங்க யூஸ் பண்ணுற உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட எப்போவுமே பெஸ்ட்டு ஹோல்சேல் ப்ரைஸ் தான். ஹோல்சேல் ப்ரைஸ் மட்டும் இல்லாமல் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸும் எல்லா வீடியோஸ்லையுமே ஆஃபர் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். ஆல்வேஸ் எப்போவுமே நம்ம வந்து ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் ஆடி ஆஃபர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நம்ம வந்து வருஷம் ஃபுல்லாகவே ஆஃபர் தான் கொடுத்துட்ருக்கோம். எந்த வீடியோ பார்த்தீங்கனாலும் நான் வந்து ஆஃபர் எந்த அளவுக்கு ஆஃபர் கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ, ஆஃபர் பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி தான் செட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு, நம்ம ரெகுலர் கஸ்டமர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம எந்த மாதிரி ஆஃபர் ப்ரைஸஸில் ப்ரைஸ் காஸ்ட் எந்த அளவுக்கு லோ மார்ஜின் வச்சு கொடுக்குறோன்றது தெரியும். அது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி ஆடி ஆஃபரும் நம்மக்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஆடி ஆஃபர் வந்து ஆடி 1ஆம் தேதி கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஒரு பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் தான் கொடுக்க போகிறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு, நம்மளோட ரெகுலர் கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஆஃபர் தான் கொடுக்க போகிறோம். அது ஆடி 1ஆம் தேதி கம்மிங் தேர்ஸ்டே, வியாழக்கிழமை ஆடி 1 அன்னைக்கு வந்து அந்த வீடியோ ரிலீஸ் ஆகும். ஓகேங்களா? அந்த வீடியோவில் என்ன ஆஃபருன்றதை மிஸ் பண்ணாமல் எல்லாரும் பார்த்துக்கோங்க. பெஸ்ட் ஆஃபர், பெஸ்ட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெல்லாம் கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வியாழக்கிழமை யாருமே அதை பார்க்க தவறாதீங்க. கண்டிப்பாக வியாழக்கிழமை அந்த வீடியோ போஸ்ட் பண்ணிடுவேன். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அழகான ஒரு கேரளா நெக்லஸ் டைப் தான். அவ்வளோ அழகாக இருக்குது. இதில் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஃபுல்லாக பல்க் ஸ்டாக் வந்துச்சு. உங்களுக்கே தெரியும், 2-3 வீடியோ போட்டிருந்தேன், ஃபுல்லாகவே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. சரி ஓகே, அதே டிசைன்லேயே நம்ம ஒரு கிவ் அவே கிஃப்ட்டை கொடுத்துடலாம் அப்படின்னு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு செயின், அவ்வளோ யூனிக்காக இருக்கும். இந்த செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம்.
ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அழகான ஒரு டாலர் செயின் தான். இந்த மாதிரி உங்களுக்கு டக் பேட்டர்னில் வரக்கூடிய மாடல். மேலே வந்து உங்களுக்கு பீகாக் டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாகவே லோட்டஸ் டிசைன். இது வந்து ஃபார்மிங்கில் கொஞ்சம் ஷைனிங்காக வரக்கூடிய மாடல். ரொம்ப மேட் லுக்கில் வராது. இது வந்து கொஞ்சம் ஷைனிங்காக வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். ஓகேங்களா? அதுக்காக தான் நான் டிஃப்ரென்ஸ் ஃபஸ்ட்டே காமிச்சேன். இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கு பாருங்க. இந்த மேட் லுக்குக்கும் இந்த ஷைனிங்க்கும் வித்தியாசம் இருக்கும். கோல்டுலேயே இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். கோல்டு ஜுவல்லரி நகைக்கடையிலேயே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆன்டிக் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி மேட் ஐட்டம்ஸு எல்லாமே வந்து இப்போ கோல்டுலேயே அந்த மாதிரி எல்லா டிசைன்ஸுமே வந்துருச்சு. நிறைய பேர் இந்த ஷைனிங் பல முன்னாடியெல்லாம் ஷைனிங்காக தான் கொஞ்சம் வியர் பண்ணுவாங்க. அதே ஷைனிங்க்கே நிறைய பேர் கேட்குறனால அதில் ஒரு சில டிசைன்ஸ் வச்சுருக்கோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த செயினுமே பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரியே ரொம்ப மேட் லுக்கில் இல்லாமல் கொஞ்சம் ஷைனிங்காக வரும். பட் செயினையும் ஃபார்மிங்கு டாலரும் ஃபார்மிங் தான். ரெண்டுமே forming collections. 24 inches length. Price ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ரைஸ் பாயிண்ட் தான். Just 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன்லேயே லக்ஷ்மி பேட்டர்ன் வந்துடும். லக்ஷ்மி இல்லாமல் வேணுங்கிறவங்க அந்த மாடல் புக் பண்ணிக்கலாம். அதே ஷைனிங் லுக்லேயே செயின் பேட்டர்னும் சேம் அதே மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இந்த செயினுமே பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு ரெப்ளிகா மாடல் தான். கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு செயின் மாடல் தான் கொடுத்துருக்கோம். 24 inches length, price 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு சங்கு டாலர் தான். அவ்வளோ அழகாக இருக்கும். வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா டல் பாலிஷில் உங்களுக்கு வந்துடும். டல் அடித்து பாலிஷ் போடக்கூடிய ஐட்டம் இது. இதுக்கு வந்து ஃபார்மிங்லேயே சூப்பரான ஒரு கொடி பேட்டர்ன் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு சூப்பரான ஒரு செயின் ப்ளஸ் டாலரோட உங்களுக்கு வந்துடும். வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரெண்டுமே உங்களுக்கு செயின் வித் டாலர் ரெண்டுமே ஃபார்மிங்கில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 699 plus shipping. Best best offer price தான் இது எல்லாமே. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. 699 plus shipping. இதெல்லாம் நீங்கள் டாலர் மட்டும் தனியாக வாங்கினாலே 350 450 நம்மளே கொடுத்துருப்போம், எல்லாருக்குமே தெரியும். $4 மட்டும் தனியாகவே, செயின் மட்டும் தனியாக வாங்கினாலும் 499 இந்த செயின் கொடுத்துட்ருந்தோம். ஒரு 1000 அண்ட் 950க்கு மேலே வரக்கூடிய ஒரு செயின் தான். ரெண்டுமே நீங்கள் தனித்தனியாக புக் பண்ணீங்கன்னா 900க்கு மேலே கண்டிப்பாக வரும். நாங்கள் ரெண்டும் ஜாயின் பண்ணி அது மட்டும் இல்லாமல் அதோட ஆஃபரும் சேர்த்து கொடுக்குறனால தான் இந்த 699 கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு அண்ணா மாடல் தான். சூப்பராக இருக்கு பாருங்க. நல்ல தாமரையில் உட்காந்துருக்க மாதிரி உங்களுக்கு மேலே வந்து இதை வந்து ஒரு சைடு மட்டும் மேலே உங்களுக்கு தாமரை இப்படி கொண்ட வர மாதிரி தாமரை டிசைன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துலேயுமே ஒரு சைடில் மட்டும்தான் வரும் டிசைனே அதுதான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இதுக்கு வந்து நல்ல ஒரு ஹார்டின் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்ல ப்ராடாக வரக்கூடிய ஹார்டின் பேட்டர்ன் இது. நல்ல செயின் வந்து நல்ல பார்வையாக நல்ல ப்ராடாக இந்த மாதிரி கட்டிங் ஒர்க்கோட வந்துடும். 916ல் வரக்கூடிய சேம் அதே கட்டிங் ஒர்க்கோட வரக்கூடிய பேட்டர்ன் வியர் பண்ணும்போது நல்ல பார்வையாக இருக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். செயினோட லென்த்து 24 இன்ச்சஸ், ப்ரைஸு ஜஸ்ட் 850 மட்டும்தான்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அழகான ஒரு lotus dollar, multi colour stone ஒர்க்கில் வந்துடும். ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுக்கு வந்து ஃபார்மிங்கில் இந்த ஹெவியான ஒரு செயின் மாடல் அட்டாச் பண்ணியிருக்கோம். லிங்க் டைப்பில் வரக்கூடிய ஒரு செயின் மாடல். செயின் வந்து நல்ல பார்வையாக இருக்கும். நல்ல கொடி டைப்பில் நல்ல பார்வையாக லைட் வெயிட்டடாக இருக்கக்கூடிய ஒரு chain pattern. 24 inches length, price 750 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி டாலர் தான். சைடில் ரெண்டு யானை வர மாதிரி லக்ஷ்மி டாலர் சூப்பராக இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு நார்மல் சைஸ், மீடியம் சைஸ் இது பாருங்க. இந்த அளவுக்கு மீடியம் சைஸில் வரும். இதுக்கு லோட்டஸ் பேட்டர்னில் செயினில் மீடியம் திக்னஸில் லோட்டஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். செயின் அண்ட் டாலர் ரெண்டுமே ஃபார்மிங்கில் வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 850 plus shipping, 850 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா லோட்டஸ்லேயே ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வரக்கூடிய லோட்டஸ் டாலர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதுக்கு வந்து அப்படியே கோல்டு ரெப்ளிகா மாடல், இப்போ நியூ மாடல் செயின். செயின் மட்டும் தனியாக வீடியோ போட்டிருந்தோம், அதில் போட்டிருப்போம். இந்த செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இது செயின் மட்டுமே 1200 ரூவா நம்ம போட்டிருந்தோம். இந்த டாலர் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினாலே 450 ருபீஸ் வரும். சூப்பரான ஒரு கலெக்ஷன், பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. 24 இன்ச்சஸ் லென்த், அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். 1350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து வாத்து மாடல் தான். சூப்பரான ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் டாலராக வரும். இந்த அளவுக்கு கொஞ்சம் பிக் சைஸாக ஃபார்மிங்கில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு டாலர். இதுக்கு வந்து முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். மைக்ரோ பிளேட்டட், இது ஃபார்மிங் கிடையாது. மைக்ரோ பிளேட்டடில் முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்து ப்ரைஸு சூப்பரான ப்ரைஸு, ஜஸ்ட் 790 மட்டும்தான். ரொம்பவே பட்ஜெட்குள்ளே வர ஒரு ப்ரைஸ் பாயிண்ட். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான லக்ஷ்மி டாலர் செயின் தான். சைடில் உங்களுக்கு தாமரை டிசைனும் நடுவில் லக்ஷ்மி அம்மன் உட்காந்துருக்க மாதிரி multi colour stone work வச்சு சூப்பரான ஒரு டிசைன் பாருங்க. எவ்வளோ அழகா இருக்குன்னு. அவ்வளோ அழகான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே நம்ம வந்து அந்த அளவுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஃபார்மிங் டாலர்ஸ்லாம் நீங்கள் இந்த அளவுக்கு ப்ரைஸ் கம்மியாக எங்கேயுமே வாங்க முடியாது. இதுக்கு மைக்ரோ பிளேட்டடில் பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். பாக்ஸ் செயின் பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிளேட்டடில் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். 30 இன்ச்சஸ் லென்த்து, செயினோட length 30 inches, price just 799 மட்டும்தான். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கேன். இது வந்து லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா 999 கொடுத்துருந்தோம். இப்போ வந்து 799 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா white and ruby combination, same pattern தான். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வந்துடும். இதுக்கு வந்து ஒரு அழகான செயின் பேட்டர்ன் தான் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் பட்டையாக நல்லா வரக்கூடிய ஒரு செயின் மாடல். செயின் வந்து 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். டாலரோட சேர்த்து உங்களுக்கு 28 இன்ச்சஸ் லென்த் வரும். 799 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து உருவம் இல்லாமல் இந்த மாதிரி மேங்கோ மட்டும் கொடுத்துருப்பாங்க. உருவம் இல்லாமல் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து புக் பண்ணிக்கலாம். நடுவில் ரெண்டு மேங்கோ மட்டும்தான் வரும், வேற எந்த உருவமே கிடையாது. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. சேம் அதே செயின் டைப் தான் கொடுத்துருக்கோம். 28 இன்ச்சஸ் டாலரோட சேர்த்து 28 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். Prices 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அழகான வாத்து மாடல் தான். White and ruby combination, full white. இந்த கண்ணுக்கு மட்டும் உங்களுக்கு ரூபி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். கோல்டே தோற்று போயிடும் அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ரொம்ப இந்த மல்டி கலர்ஸ் ஸ்டோன்ஸ்லாம் வந்து கலர் கலராக போட விரும்பாதவங்களுக்கு இது ரொம்பவே யூனிக்காக ரொம்ப நீட்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸ்லேயும் உங்களுக்கு வந்துடும். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். இந்த செயினும் பார்த்தீங்கன்னா பட்டை செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த செயினுமே வந்து நல்ல ஃப்ளெக்சிபிளாக கோல்டில் எப்படி வருமோ அதே மாதிரி வரும். 30 இன்ச்சஸ் லென்த்தில் அட்டாச் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 999 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பீகாக் டைப்பில் வரக்கூடிய பேட்டர்ன். உருவம்லாம் இல்லாமல் இந்த மாதிரி பீகாக் டைப்பில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். லக்ஷ்மி அம்மன் படம் வேண்டான்றவங்க இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. இதுக்குமே இந்த பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்ல பட்டையாக வரக்கூடிய பாக்ஸ் செயின், பார்க்க நல்ல பார்வையாக நல்லா கோல்டில் வர மாதிரியே இருக்கும். இப்போ வாங்கினோடனே நீங்கள் வியர் பண்ணலாம். ஒரு சில கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வாங்கி கொஞ்சம் வியர் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து அது வந்து கோல்டு லுக்கில் வரும். இது வந்து நம்ம பாலிஷ் போடும் போதே அந்த கோல்டு லுக்கில் கொஞ்சம் டல் பாலிஷ் தான் கொடுத்துருக்கோம். மைக்ரோ பிளேட்டட் தான். மைக்ரோ பிளேட்டடில் கொஞ்சம் டல் பாலிஷ் தான் கொடுத்துருக்கோம். இந்த மாடலும் இந்த பாலிஷ் இப்போ அதிகமாக லைக் பண்ணுறாங்க எல்லாருமே. அதனால அந்த பாக்ஸ் டைப்புக்கு எல்லாமே அந்த பாலிஷ் தான் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 30 inches length, 999 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு அழகான வாத்து மாடல் தான். கண்ணில் வந்து உங்களுக்கு ரெட் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஃபார்மிங்கில் ரொம்பவே சூப்பரான மாடல். இதெல்லாம் ஃபாஸ்ட் மூவிங்கில் எப்பவுமே மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். இதுக்கு வந்து 30 இன்ச்சஸ் ஃபார்மிங் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஃபார்மிங்லேயே லோட்டஸ் செயின், லோட்டஸில் தின் சைஸ் அட்டாச் பண்ணியிருக்கோம். இது செயின் மட்டுமே 30 இன்ச்சஸ் 1100 வரும். டாலரோட சேர்த்தே ஜஸ்ட் 1190 மட்டும்தான். 90 ருபீஸ் மட்டும்தான் டாலருக்கு நம்ம சார்ஜ் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு பெஸ்ட் ஆஃபர் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதிலே லக்ஷ்மி அம்மன் டாலருக்கு சேம் அதே மாதிரி லோட்டஸ் செயின் 30 இன்ச்சஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஃபார்மிங்கில் வந்துடும். டாலர் அண்ட் செயின் ரெண்டுமே ஃபார்மிங்கில் வந்துடும். 30 inches length, 1190 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லோட்டஸ் டாலருக்கு 30 இன்ச்சஸ் ஃபார்மிங் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஹார்டின் பேட்டர்னில் 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். Lotus chain multi colour stone ஒர்க்கில் வந்துடும். 950 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா மல்டி ஸ்டோன் ஒர்க்கில் ஒரு சூப்பரான ஸ்டோன் டாலர் தான். இதுக்குமே பார்த்தீங்கன்னா செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். Heart and model chain attach பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 30 inches length, 950 plus shipping.
நெக்ஸ்ட் பேட்டர்ன் அதிலே பீகாக் வர மாதிரி மாடல். ஃபுல்லாகவே ஒயிட் ஸ்டோனு. இங்கே மட்டும் உங்களுக்கு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. செயின் வந்து சேம் ஹார்டின் மாடல்லே 30 இன்ச்சஸ் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஃபார்மிங் செயின் இந்த 30 இன்ச்சஸ் ஹார்டின் செயின் எல்லாமே ஃபார்மிங்கில் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். கோல்டு லுக்கில் வரக்கூடிய ஃபார்மிங் செயின் 30 இன்ச்சஸில் ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில். டாலருமே உங்களுக்கு நல்ல கொஞ்சம் பெரிய சைஸாக வந்துடும். Just 950 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பீகாக் பேட்டர்ன். பீகாக்கில் உங்களுக்கு 30 inches S pattern chain attach பண்ணியிருக்கோம். எஸ் பேட்டர்ன் ஃபார்மிங் செயின் ரெண்டுமே உங்களுக்கு ஃபார்மிங்கில் வந்துடும். 1190 plus shipping. Next பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் படம் உள்ள ஒரு டாலர் தான். அதுக்கு வந்து 30 inches heartin chain attach பண்ணியிருக்கோம். செயினை பொறுத்து டாலரை பொறுத்து ப்ரைஸ் மாறி மாறி வரும். Just 1100 plus shipping, 30 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அழகான லக்ஷ்மி டாலர் தான். மேலே திலகம் ஷேப்பில் உங்களுக்கு ஒரு ஸ்டோன் வந்துடும். கீழே ரொம்பவே சூப்பரான ஒரு மீடியம் சைஸில் ரொம்பவே அழகான ஒரு டாலர். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் வாண்டட் சுந்தரி பேட்டர்ன் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த டாலரோட நீங்கள் செயினோட நீங்கள் டாலர் வேர் பண்ணும்போது அப்படியே சேம் கோல்டு தான், யாருமே கவரிங்னே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இதுவுமே இந்த செயினுமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எப்போவுமே மூவ் ஆகுற ஃபாஸ்ட் மூவிங்லேயே இருக்கக்கூடிய ஒரு மாடல். 30 இன்ச்சஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 1290 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த செயின் மட்டும் தனியாக வாங்கினாவே 1200 வரும். டாலரோடு சேர்த்து just 1290 plus shipping. சூப்பரான ஒரு மாடல். 30 இன்ச்சஸ் லென்த்தில் கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. இந்த ப்ரைஸ் பாயிண்டில் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸ் செட் பண்ணி தான் கொடுத்துருக்கேன் எல்லாத்துக்குமே. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சேம் அதே டாலருக்கு செயின் வந்து 30 இன்ச்சஸில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஹார்டினில் ஃபார்மிங் செயின் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும், வித்தியாசமே தெரியாது. பார்க்க நல்ல பார்வையாகவும் இருக்கும், அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். ரொம்ப யூனிக்காகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னாகவும் இருக்கும். ரெகுலர் பேட்டர்ன்ஸ் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1390 ப்ளஸ் ஷிப்பிங், 1390 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த செயின் மட்டுமே 1200 வரும். இந்த டாலர் மட்டுமே நம்ம 650 சேல் பண்ணுறோம். 1850 இதோட ஆக்சுவல் காஸ்ட்டு. ஆஃபரில் பார்த்தீங்கன்னா 1390 மட்டும்தான். 500 ருபீஸ்க்கு மேலே உங்களுக்கு ஆஃபர் வருது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் உங்களுக்கு சைடில் இந்த மாதிரி பீகாக் டிசைன் வந்துடும். டாலர் பார்த்தீங்கன்னா நல்ல பார்வையாக பெருசாக வரக்கூடிய டாலர் தான். இதுக்கு செயின் வந்து நல்ல பார்வையாக அட்டாச் பண்ணியிருக்கோம். சுந்தரி பேட்டர்ன்லேயே நல்ல ப்ராடான ஹெவியான செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். அவ்வளோ அழகாக இருக்குது. வியர் பண்ணீங்கன்னா இந்த ஒரு டாலர் செயின் வியர் பண்ணாலே போதும், அவ்வளோ கழுத்து நிறைய உங்களுக்கு இருக்கும். சேம் அப்படியே கோல்டு லுக்கில் கழுத்து நிறைய வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு செயின் போட்டாலும் நல்ல பார்வையாக தெரியணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஒரு டாலர் செயின் போட்டு ஒரு சிம்பிளான ஒரு நெக்லஸ் மட்டும் போட்டிங்கன்னா கூட அவ்வளோ அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு காம்பினேஷனில் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் 1390 மட்டும்தான். இதுவுமே 500 600க்கு மேலே ஆஃபரில் தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. 30 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி அம்மன் டாலர் தான். அழகான லக்ஷ்மி அம்மன் டாலர். இது வந்து கொஞ்சம் முன்னாடி இதிலே இந்த வீடியோல இன்னொரு மாடல் காமிச்சேன். இதை விட கொஞ்சம் சின்ன சைஸு. இது வந்து அதை விட கொஞ்சம் பிக் சைஸாக வரும். இந்த அளவுக்கு சைஸ் வரும். இந்த அளவுக்கு கரெக்டாக இந்த சைஸ் இருக்கும். இதுக்கு வந்து நல்ல ப்ராடான ஒரு செயின் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். லிங்க் பேட்டர்னில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு செயின், கொடி மாதிரியே இருக்கும். பார்க்க வந்து நல்ல பார்வையாக இருக்கும். இந்த செயின் லைட் வெயிட்டடாக நல்ல ஒரு செயின் போட்டாலே அவ்வளோ பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு செயின் பேட்டர்ன். இந்த செயின் மாடலும் இப்போ நல்ல ட்ரெண்டிங்காக மூவ் ஆகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு நல்லா ஹெவியாக பார்வையாக வரக்கூடிய ஒரு செயின் பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 30 inches length, 1390 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ட்ரெடிஷ்னல் டைப் டாலர் தான். இந்த மாடல் வேணும், உருவம்லாம் எதுவுமே வேண்டாம், நம்ம நார்மல் டைப்பில் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து லோட்டஸ் பேட்டர்னில் 30 inches chain model attach பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 1100 ப்ளஸ் ஷிப்பிங், 1100 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 30 இன்ச்சஸ் லென்த்து. எல்லாமே இந்த வீடியோவில் டாலர் செயின்ஸ் எல்லாமே ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் நம்ம செட் பண்ணி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் உடனே புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.